அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கடகராசி. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் என்பதனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இவங்களுடைய குணம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சென்டிமெண்ட்டு பார்ப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கூட டக்குன்னு போய் பேச மாட்டாங்க. கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசுவாங்க. பழகிட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பானவங்களாக அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. தெய்வம் பற்றி, பெரியவங்களை மதிக்கிறது, குழந்தைகள் மீது கொஞ்சம் அன்பாக இருக்கிறது, சமுதாயத்தின் மீது ஒரு விதமான பயம், இதெல்லாம் அந்த கடகராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய எல்லைக்குள்ளே அடுத்தவங்க யாரும் நுழையக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. குடும்பமாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையே ஆகட்டும், நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா அந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். பாசத்துக்கு கட்டிப்பட்டவங்க. ஏன்னா ஒருத்தர்கிட்ட பழகிட்டோம் அப்படின்னா அதுக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். குரலை உயர்த்தி எந்த இடத்துலையும் பேச மாட்டாங்க. ரொம்ப அமைதியாகவும் சாதுவாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். ஒரு சிலருக்கு திடீர்னு கொஞ்சம் கோபம் வரும். அது கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாகிடுவாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே கொஞ்சம் முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு துடிக்கக்கூடியவங்கன்னா அந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்தில் குருவும் இருப்பதனால எதிர்பாராத சின்ன சின்ன காரியங்கள்லாம் ரொம்ப எளிதாக நடைபெறும். இதெல்லாம் நடத்தவே முடியாது, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் கூட இந்த மாதத்தில் நடக்கும். செவ்வாய் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிற இந்த காலகட்டம் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அஷ்டம சனியோட ஆதிக்கம் இருக்கிறதுனால அடிக்கடி உடல் நலத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அந்த உடல் நலத்தில் ஏதாவது தொந்தரவு இருந்தால் கூட இந்த வருகின்ற மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கிறதுனால அந்த தொல்லை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படும். அதை பார்த்து கொஞ்சம் திகைப்பாவீங்க. என்னடா நம்ம கையில் திடீர்னு இப்போ தான் பணம் வந்துச்சு, உடனே விரைய செலவும் கூடவே வருதே அப்படிங்கிற மாதிரி திகைப்படைய வைக்கும். சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். சனிக்கிழமையில முடிந்தால் அருகில் யாராவது நவகிரக இருந்து கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டு அருகிலேயே காகத்திற்கு அன்னம் இட்டுடுவாங்க. சனிக்கிழமையில இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சேர்க்கை நடைபெற இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன அதிபதி சூரியன், அஷ்டம அதிபதி சனியோடு சேர்ந்திருக்கும் இந்த காலகட்டம் கடுமையான நேரம் அப்படின்னே சொல்லலாம். செய்கிற தொழிலில் முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கிறது. ரொம்ப போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமையும். உங்களுடைய மனோபயம் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். பணக்கவலையும் மனக்கவலையும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய மனோதைரியமும் உங்களுடைய மனோபலமும் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் போராடி வெற்றி பெறுவீங்க. எதிர்மறை சிந்தனையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நேர்மறையான சிந்தனையை வளர்த்துக்கோங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். ஒரு சிலர்லாம் கடனை அடைக்க முடியாமல் மற்றொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். தொழிலில் கூட பணியாளர்களுடைய தொல்லை, சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இல்லாமல் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாகும். சூரியன் மற்றும் சனி பகவானுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை இந்த மாதத்தில் செய்துடுவாங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது எள் தீபமோ ஏற்றி வழிபடுறதும், தினமுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை வழிபடுறதும் உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக அமையும். அதை இரண்டும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மனோ நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வரை வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ரொம்ப யோகமான கிரகம் செவ்வாய். அவர் பலம் பெறும்போது நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை வந்து சேரும். நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த ஒரு நல்ல காரியம் இந்த டைமு நடைபெறக்கூடிய ஒரு உங்களுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் விரைய செலவு அதிகமாகும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த மாதிரி யோகமெல்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொழிலில் கூட எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதேமாதிரி சகோதரர்களுடைய குணமறிந்து இந்த டைம் நடந்துக்கோங்க. தொழிலில் பங்குதாரர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அவங்க ஒத்துழைப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபமும் இந்த டைமு கிடைக்கும். மாசி மாதம் 17ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதனால் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார் புதன். அதனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். விரையாதிபதி புதனோடு நீச்சம் பெறுவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் விரயத்திற்கேற்ற வரவும் இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாமனார் மைத்துனர் வழியில் கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இதுனா வரையில் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்புகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா ஓகே, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் சகாயஸ்தானத்திற்கு அதிபதி புதன் விளங்குவதனால எதிர்பாராத ஒரு நல்ல காரியம் இந்த டைமு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலத்திற்கு உரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்கிறது நல்லது. யாரை நம்பியும் நீங்கள் செயல்பட வேண்டாம். உங்களை நீங்களே நம்புங்க. உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்திருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமோ அல்லது பொறுப்பையோ ஒப்படைக்க வேண்டாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க பொறுப்பு கொஞ்சம் அதிகமாகும். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய பாதை இந்த டைமு புலன்படும் அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை இருந்த நெருக்கடிகள் இந்த மாதத்தில் குறையும். நினைத்தது நினைத்த மாதிரி நடத்தி முடிப்பீங்க. மற்றவங்களுடைய எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றவங்க நமக்கு இதெல்லாம் உதவி செய்வாங்க அப்படிங்கிறது இந்த டைம் வேண்டாம். உங்களை நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதமாக அமையும்.
பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும், வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நல்ல யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுனா வரையிலும் யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த வரவு இருக்கும். வங்கியில் கூட நீங்கள் கேட்டிருந்த பணம்லாம் கரெக்டான டைமுக்கு வரும். வியாபாரத்தில் சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வாடிக்கையாளரும் நிறையா வர்றதுனால வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தை புதிதாக சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் நரசிம்மர் ஆலயம் இருந்தது அப்படின்னா நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.